Good morning viewers. இது களஞ்சியம் பூச்செடி. இது சம்மர்லேயே நல்லா தான் பூத்துட்டு இருந்தது. இப்போ மழை பெஞ்சு விட்டோன்னா நிறைய தளிர்கள் வந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செடி முழுவதும் பூக்கள் தான் இருக்காங்க. இப்போதைக்கு நான் எந்த உரமும் கொடுக்கல. ஆனால் உரம் கொடுக்குறது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து லேவண்டா மலர்கள். ஃபஸ்ட்டு நம்ம ரெட் கலரில் இருந்தது இல்லையா, செகண்ட் டைம் பூக்கிறது எல்லாமே மிக்ஸ்டு கலராக பூத்துட்ருக்கு. நம்ம செடியவே அலங்கரிக்கிற மாதிரி எத்தனை வண்ணத்தில் இருக்குது பாருங்கள். கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. சின்ன செடி தான், ஆனால் செடி ஃபுல்லாக பூக்கள் தான். வச்சதுக்கப்புறம் இதுக்கும் நான் எதுவும் பெருசாக மெயின்டெனன்ஸ் பண்ணலை. இடையில மட்டும் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்தது, அதுக்கு நான் மருந்து அடித்து விட்டுருந்தேன். இது இட்லி பூ செடி காஞ்சிருக்கு, ஆனால் துரு துருன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். எத்தனை கலர் பாருங்கள், ஒரே பூக்களில் அத்தனை கலரில் பூத்துட்ருக்காங்க. ஒரு செடியிலே வித்தியாசமாக வித்தியாசமான கலரில் பூக்கள் இருக்குது. அப்படியே சைனீஸ் வயலட் வெயிலில் வந்து நிறைய பூ கொடுத்தாங்க. கொஞ்சம் இடையில கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சியோடு இருக்காங்க. அடுத்து நம்ம செடி முழுவதும் பூக்களாக தான் இருக்கும். காஷ்மீர் ரோஸ், இது 7 டேஸும் பூத்துட்டே இருப்பாங்க. அடுக்கு மல்லி லாஸ்ட் இயர் வாங்கினது, இந்த வருஷம் நல்லா பூ கொடுத்துருந்தாங்க. இடையில நான் கொஞ்சம் உரத்தை அதிகமாக கொடுத்து மொட்டுக்கள்லாம் வந்துருச்சு. அப்புறம் அப்படியே வளர்ந்துட்டாங்க. கொடி ரோஸ், பட்டன் ரோஸ், இதுவும் 7 டேஸும் பூ பூத்துட்டே இருக்கும். பெருசாக நம்ம இதை எதுக்குமே வந்து பெரிய பராமரிப்பு தேவையில்லை. நம்ம கரெக்டான தண்ணி பதம் கொடுத்துட்டு இருந்தாலே போதும். இடையில நீர் உரங்கள், முட்டை ஓடு, வெங்காயத்தூள், காய்கறி தண்ணீர் இதெல்லாமே கொடுத்துட்டு இருந்தால் போதும், நல்லா வளர்ச்சியோடு இருப்பாங்க. நான் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ மண்புழு உரம் கொஞ்சம் வாங்கி போட்டிருக்கேன். இது நம்ம வீட்டில் பூத்த பூக்கள். முல்லைப்பூ பாருங்கள். இந்த செடி வாங்கி எனக்கு தெரிஞ்சு 3லேருந்து 6 மாதம் தான் இருக்கும். எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குது பாருங்கள். சின்ன செடி தான். டேபிள் ரோஸ்னாலே அழகு தான். அதுலேயும் இந்த கலர்லாம் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். சமையல் இல்லைங்க, சூப்பர். நிறைய பேர் கட்டிங் கேட்டிருக்காங்க, நான் கொடுக்கணும். நான் என் பையன் ஊருக்கு போயிருக்கான், வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் நான் கொரியர் அனுப்புகிறதா இருக்கேன். நான் வெள்ளிப்பூ மழை வந்தாலே இவங்க வந்துடுவாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் வியூஸ் வரலன்னு தெரியல, ஏதாவது தவறு இருக்கான்னு தெரியல, அதை பார்க்கணும்.